நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை போவீரோ.
மறந்து
நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை போவீரோ.
மறந்து
ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில் நிறைவேற்றுவீர்.
ஒரு முறை என்னிடம் நீ
ஒரு முறை. ஹல்லேலூயா, ஆமென்.
குறித்திட்ட கால நிறைவே.
ஒன்னு செய்ய தொடங்கிட்டார் அவங்க லைஃப்ல, அது முடிக்காம ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு ஆண்டவர் சும்மா இல்ல, எனக்குன்னு ஏதோ செஞ்சுட்டு தான் இருக்கிறார் நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமே ஆமே ஹல்லேலூயா ஆமென். செஞ்சு முடி எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் அவருக்கு திருப்தி. அதாவது அவர் என்னெல்லாம் நினைச்சாரோ அதையெல்லாம் பார்த்த பிறகுதான் அவருக்கு உட்காரதுக்கு மனசு வருது. அதுவரை செஞ்சுட்டே இருக்கிறார், செஞ்சுட்டே இருக்கிறார். ஆமென். என் லைஃபை குறித்து அவர் என்னெல்லாம் பார்க்கணும்னு விரும்பினாரோ அதை பார்க்கறது வரைக்கும் அவருக்கு இருதயம் இருக்காது, இருக்காது. என் கர்த்தர் எனக்காய் செய்கிறார். அதனாலதான் தாவீது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் முடிப்பார். அவர் அவர் செய்வதை யாருக்கும் தடுக்க முடியாது. அவர் செய்வதை யாருக்கும் மாற்ற முடியாது. அவர் செய்வதை யாருக்கும் திருத்தவும் முடியாது. என் ஆண்டவர் செய்ய வல்லவர். ஆமென், ஆமென். யாக்கோபுக்கு சொல்லிய வார்த்தைகள்ல முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினஞ்சுல சொல்ற, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட, அதாவது நான் உன்கிட்ட சொன்னதை செஞ்சு முடிக்காம நான் அந்த கையை எடுக்க மாட்டேன் பாட்டார். ஆமென். என் ஆண்டவர் வெறும் வாக்கு தருகிறவர் அல்ல. என் ஆண்டவர் சும்மா என்னை நம்ப வைக்கிறவரும் அல்ல. என் ஆண்டவர் துவங்குகிற எந்த பாதையும் பாதியில முடிய வைக்கவும் மாட்டார். ஆமென். அதனாலதான் சீஷர்கள் நடுக்கடல் தத்தளிக்கிறதை பார்த்ததும் ஆண்டவர் வந்துட்டார். எதுக்கு வந்தார் தெரியுமா? திரும்ப பின்னோக்கி போவதற்கல்ல. எங்க போகணும்னு சொல்லி புறப்பட வச்சாரோ அங்கதான் கொண்டு போறார், அங்கதான் கொண்டு போறார். ஆமென். அங்க கொண்டு போய் சேர்ப்பதுதான் அவருடைய திட்டம். இதை தான் செய்யணும்னு ஆண்டவர் உங்க லைஃப்ல தீர்மானிச்சிட்டார்னா, ஆமா, யாருக்கும் அதை திருத்த முடியாது, யாருக்கும் அதை மாற்ற முடியாது. கர்த்தர் செய்வார் என்று நம்புறவங்க ஹல்லேலூயா, ஆமென். அப்ப அவர் எனக்காய் செய்து முடிக்க வல்லவர். அவர் செய்வதற்கு நான் அதற்கு உகந்தவனாய் இருக்கணும். ஆமென். அவருடைய செயலை தடுக்கத்தக்க வல்லமை இந்த பூமியில் எங்கேயும் இல்லை. ஆனால் அவர் செயலை ஒருவனால் தடுக்க முடியும். யார் தெரியுமா? யாருக்கு செய்யறாரோ அவங்களால தடுக்க முடியும்.